வணக்கம் எல்லோருக்கும் புது வருட வாழ்த்துக்கள். என்ன புது வருடம் லேட்டாக சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா என்ன? ஓம், நாங்கள் இப்போ சந்திச்சு ஒரு வருஷம் ஆச்சு. என்ன, போன வருஷம் ஒரு நியூஸ் வந்தது, அதுக்கு பிறகு இப்போ தான் சந்திச்சிருக்கிறோம். கொஞ்சம் தூரம், நீண்ட இடைவெளி. ஆனால் இனி உங்களுக்கு தொடர்ச்சியாக அடுத்தடுத்து வரும். அப்போ நாங்கள் தலைப்புச் செய்திகளுக்கு போவோமா? புதிய பயங்கரவாத தடை சட்டம் தமிழர்களுக்கு ஆபத்து, எச்சரிக்கும் சபா குகதாஸ். யாழ் தொழில்நுட்ப கல்லூரி வீவா பரீட்சையில் இலஞ்ச ஊழல் குற்றச்சாட்டு. கொழும்பில் தொழிற்சாலையில் தீ விபத்து, கோடிக்கணக்கா கோடிக்கணக்கான சொத்துக்கள் சேதம். நுவரெலியாவில் விபத்துக்குள்ளான விமானத்தை மீட்கும் முயற்சிகள் தோல்வி. பிரான்ஸ் வாழ் தமிழர்களுக்கு முக்கிய தகவல், கடுமையாக்கப்படும் குடியுரிமை சட்டம். ரஷ்யா ஹெலிகாப்டர் விபத்து, பிரபல தொழிலதிபர் உட்பட இருவர் பலி. இனி இன்றைய செய்திகளுக்கு வருவோமா? புதிய பயங்கரவாத தடை சட்டம் தமிழ் மக்களுக்கு பெரும் ஆபத்தை ஏற்படுத்தக்கூடும் என்று வடக்கு மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினரும் டெலோ கட்சியின் யாழ்ப்பாண மாவட்ட அமைப்பாளருமான சபா குகதாஸ் எச்சரிக்கை விடுத்துள்ளார். நேற்று அவரது இல்லத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் புதிய சட்டத்தின் உத்தேச வரைவில் நூற்றி பத்துக்கும் மேற்பட்ட விடயங்கள் உள்ளடக்கப்பட்டுள்ளதாகவும் மாவீரர் நினைவேந்தல்கள் உள்ளிட்ட நினைவுகள் நினைவு நிகழ்வுகள் பயங்கரவாதமாக கருதப்படும் அபாயம் உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இது பெரிய ஒரு ஆப்புத்தான். இப்போ இந்த இதால் கொஞ்சம் எங்களுடைய மாவீரர் நினைவேந்தல்கள் மற்றது இப்படியான சில சில விஷயங்கள் இந்த பயங்கரவாதமாக கருதப்படும் அபாயம் இருக்குன்னு சொல்லி அவர் அவர் ஒரு சொல்லியிருக்கிறார். அவர் ஒரு மற்றது அடுத்த செய்தி, யாழ்ப்பாண தொழில்நுட்ப கல்லூரியில் ஐசிடி பாடநெறிக்கான வியா விவா பரீட்சை தொடர்பில் இலஞ்ச ஊழல் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. எப்படி? கொழும்பிலிருந்து வருகை தரும் மதிப்பீட்டு உத்தியோகத்தர்களுக்கான உணவு, தங்குமிடம் மற்றும் போக்குவரத்துக்கான மாணவர்களிடம் வாட்ஸ்அப் மூலம் பணம் சேகரிக்க முயற்சி முயற்சி செய்யப்பட்டதாக மாணவர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இந்த விடயம் உயர்கல்வி அமைச்சின் கவனத்திற்கும் கொண்டு செல்லப்பட்டது. சொல்லியாச்சு உயர்கல்வி அமைச்சர்கிட்ட எதுக்கும். ஆனால் இதே இப்படி செய்கிறீங்கள் என்ன? லஞ்சம் லஞ்சம் லஞ்சம், இப்படியே தான் ஜ லஞ்சம் பேடி தான் ஜீவிச்சு உங்களோட வாழ்க்கை கொண்டு போக உண்மையா? அந்த பிள்ளையர் பாவங்கள் என்ன, அதில் வார பாவங்கள் மற்றாக்கள் எல்லாரும் என்ன எவ்வளோ கஷ்டப்பட்டதுகள், படிக்கிறதுகள் படிப்பிக்கிறதுகள் சொல்லுங்கள் பாப்போம். ஆ, எவ்வளவு காசு செலவு தகப்பனுக்கு வட்டி கட்டுறது கூட சில தகப்பன் செலவழிக்கிறதுகள் என்ன? சரி, நானபடியால் இந்த இதை அது எங்கண்ட யாழ்ப்பாணத்தில் இப்படி நடக்குதுன்னு சொன்னால் எனக்கு பெரிய வேதனையாக நடக்கும். உங்களுக்கு எப்படி இருக்குது கருதுப்பட்டியில் சொல்லுங்கள் இதை. மற்றது இந்த இந்த புயல் சம்பந்தமான விடயங்களும் நான் இதில் குறிப்பிட விரும்புகிறேன். இந்த பொத்துவில் திருகோணமலைக்கு இடையே காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நகர நிலையில் வடக்கு கிழக்கு மற்றும் மத்திய மாகாணங்களில் அதிகமான கனமழையும் பெய்யக்கூடும் என அந்த காற்று அறுபது எழுபது கிலோமீட்டர் வேகத்தில் இதனோட இது பழைய செய்தி, நேற்றையான செய்தியா, நேற்று மத்தியானத்தான் செய்தி. இன்றைக்கு என்ன செய்தி என்று தெரியல. எப்படி இருக்குது? நீங்கள் எல்லாரும் பாதுகாப்பாக இருக்கிறீங்களோ? அவ்வளோ காணும். பாதுகாப்பாக இருக்க வேணும் என்று வேண்டிக் கொள்கிறேன். கவனமாக ஜாக்கிரதையாக இருங்க. கண்ட கண்டபடி வெளியால் வழிகட்டு தெரியாதீங்க. மீனவர்கள் மீன் பிடி மீன் பிடிக்க போகாதீங்க. இன்றைய செய்திகள் இதாக இருந்தால் எனக்கு இந்த சொல்லித்தாருங்க, அந்த கொமெண்ட்ஸ் பாக்ஸில் போட்டு விடுங்க. மற்றது, கொழும்பு மத்தகொட பகுதியில் உள்ள ஒரு கைப்பை தயாரிக்கும் தொழிற்சாலையில் இன்று அதிகாலை ஒரு பயங்கர தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. இருபத்தாறு இயந்திரங்கள் உள்ளிட்ட கோடிக்கணக்கான சொத்துக்கள் சேதமடைந்துள்ளதுடன் உரிமையாளர் ஒருவர் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அது தீ விபத்து. இது நீங்கள் ஃபேக்டரியில் நடக்கும்னு சொல்லாதீங்க, உங்களோட வீடுகள்லையும் நடக்கலாம். எனக்கு அறிய எங்களுக்கு தெரிஞ்ச ஆக்களின் வீடுகளில் நிறைய தீ விபத்துகள் நடந்தது. அதாவது வந்து ஒன்று கேஸை திறந்து போட்டு அடுப்பை கொளுத்தி போட்டு கொஞ்சம் லேட்டாக கொளுத்தினா அது பக்கண்டு பற்றி எரிஞ்சிடும். திறந்து விட்டுவிட்டு கொஞ்ச நேரம் விட்டுவிட்டு மறந்து போய் விட்டுட்டு போடுவினேன். மற்றது அப்படி நடந்தது. மற்றது இந்த வீட்டில் சாயப்படம் வச்சிருக்கிற இடங்களில் கொளுத்தி வைக்கிற இதுகள் அப்படி இது பண்ணப்படாது, அதில் சொல்லப்படாது. ரெண்டாலும் சொல்ல இருக்க முடியல. கொளுத்தி போட்டு அப்படியே விட்டுட்டு மறந்து போயிருக்கு. அது பற்றி எரிஞ்சு அதில் ஏதோ பக்கத்தில் ஏதோ வச்சிருந்த ஒரு பொருள் இருந்து அது அப்படி அப்படி கன விஷயங்கள் நடந்திருக்கு. ஆனபடியால் வீடுகளில் நீங்கள் அவதானமாக இருக்கணும். ஃபேக்ட்ரிகளில் தான் இது நடக்கும்னு சொல்ல முடியாது. மற்றது நுவரெலியா கிரகிரி கிடஹரி வாவியில் விபத்துக்குள்ளான சிறிய ரக விமானத்தை மீட்டெடுக்கும் முயற்சியில் தோல்வியடைந்துள்ளன. மோசமான வானிலை மற்றும் சேர் நிறைந்த நிலை காரணமாக மீட்பு பணிகள் கடினமாக உள்ளதாக சிவில் விமான போக்குவரத்து ஆணையம் தெரிவித்துள்ளது. அப்போ என்ன சொல்கிறது, அந்த விமானம் என்ன விமானம் விழுந்தது உங்களுக்கு தெரியுமே, சரியே? அந்த மீட்பு பணிகள் இப்போ தான் அந்த டிப்தா புயலில் இருந்து இவ்வளவு என்ன மக்கள் வீணே இல்லையேனே. அதுக்கு முதல்ல ஒரு பஸ், இந்த மலை பிரதேசத்தில் ஒரு பஸ் ஆக்சிடென்ட் நடந்தது. பேருந்து இப்போ இந்த ஒரு இடத்துல நடக்காத இவ்வளவோ பெரிய பிரச்சனைகளையும் இதுகளையும் சந்திச்சிருக்கிற மக்கள், அங்கே இருக்கிற மக்கள் பேருந்து இதுக்குள்ள இதுக்குள்ளேயும் நிறைஞ்சு இதுக்குள்ளேயும் விழுந்து ஆக்சிடென்ட் பண்ணிட்டு தான் ஆட்கள் இந்த நிலைமையில் என்ன மாதிரி இருக்குன்னு தெரியல. மற்ற விஷயத்துக்கு வரும். பிரான்சில் அடுத்த ஆண்டு ஜனவரி முதல் குடியுரிமை சட்டம் கடுமையாக்கப்படுகிறது.
Sri Lanka வில் அப்படி, இங்கேயும் அப்படியே. நிரந்தர குடியுரிமை கோருவோர் நாற்பத்தஞ்சு நிமிடங்கள் கொண்ட இலத்திரிய இலத்திரனியல் பரீட்சையில் எண்பது வீதம் பெற வேண்டியது கட்டாயமாகும். இந்த புதிய நடைமுறை பிரான்ஸ் வாழ் தமிழர்களுக்கு முக்கியமாக கருதப்படுகிறது. அப்போ இது அந்த குடியுரிமைன்றது என்ன, நேஷனாலிட்டி என்று சொன்னால் தான் உங்களுக்கு விளங்கும். என்ன இந்த நேஷனலி நேஷனாலிட்டி பெறுகிறதுக்கு கொஞ்சம் கடுமையாக்கப்பட்டிருக்கிறது. அந்த இலத்திரனியல் பரீட்சைன்னு சொல்கிறது இந்த கம்ப்யூட்டர் சம்பந்தமான பரீட்சையோ அதுதானே. அப்போ அதுகள் தெரிஞ்சிருந்தால் தான் உங்களுக்கும் கிடைக்குமாம். என்ன எனக்கு இல்லை, எனக்கு நேஷனாலிட்டி இல்லை. எனக்கு வந்து என்ன பிரச்சனை என்று சொன்னால் என்னவோ காரணத்துக்காக நேஷனாலிட்டி தராவிட்டு உடனே நான் அடிக்கடி இலங்கைக்கு போயிட்டு வரணும் தானே. ஆனபடியால் நான் அந்த நேஷனாலிட்டி பற்றி கவலைப்படையில்லை. மற்றது, ரஷ்யாவின் பெரும்பகுதியில் ஹெலிகாப்டர் விபத்தில் பிரபல தொழிலதிபர் உட்பட இருவர் உயிரிழந்தனர். ஸ்கை லிஃப்ட் கேபிள்களில் மோதிய ஹெலிகாப்டர் பனிப்பொழிவுக்கிடையே விழுந்து நொறுங்கியுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அந்த ஸ்கை லிஃப்ட்னு சொல்லி நான் உங்களுக்கு அன்றைக்கு அந்த வானத்தில் கேபிள் காரில் நாங்கள் பிரயாணம் செய்தோன்னு சொல்லி எங்களை பொது போக்குவரத்து சேவை என்று சொல்லி இங்கே பிரான்ஸில் செய்திருக்கிறீங்களோ அதே மாதிரி ஒன்றில் இது செய்ய அந்த ஹெலிகாப்டர் போய் இதில் இந்த பனிப்பொழிவில் அதில் போய் தெரியாமல் மோதி அதில் ஒரு விழுந்து நொறுங்கி ஆபத்து நடந்திருக்கு, ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. ஆனபடியால் இதில் என்ன சொல்கிறது, அப்படி ஏதோ நடந்து போச்சு. ஆனாலும் நாங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க இல்லை வேணும். இந்த பனி விழுகிற நேரம், புயல் விழுகிற நேரம், மழை அடிக்கிற நேரம், இந்த நேரங்களில் இயற்கையின் சீற்றங்கள் வெளிப்படுகிற நேரங்களில் நீங்கள் கொஞ்சம் அவதானமாக இருங்க. வேறு என்ன நான் உங்களுக்கு சொல்கிறது, இதோட இந்த செய்திகள் முடிப்போம். மற்றது அடுத்த செய்திகள் நீங்கள் தொடர்ச்சியாக வர இப்போ பதினஞ்சு நாள் இடைவெளி விட்ட நான் போன இருபத்தாறாம் தேதி செய்தி தந்தது இன்றைக்கு பத்தாம் தேதி தான் வந்துருக்கு. அப்போ கிட்ட நியாயமான ஒரு நாள் எனக்கு அந்த பழக்கம் இதுகளில் கை வைக்கிற இதுன்றது குறையா நினச்சி போடாங்க. அப்போ என்னென்னு சொன்னால் இனி உங்களுக்கு தொடர்ச்சியாக வரும். என்னுடைய நண்பர், என்னுடைய பயிற்சியாளர் ஒரு பயங்கர பயிற்சி தந்திருக்கிறார். எனக்கு இதில் அனுபவம் இல்லாத பட்சத்தில் அவர்தான் எனக்கு ஒரு ஆக்கமும் ஊக்கமும் பயிற்சியும் தந்தவர். இனி நான் அடிக்கடி செய்வேன். என்னென்னு சொன்னால் அவர் எந்த சுதந்திரத்துக்கு விட்டுட்டார். நாளையிலிருந்து நீங்கள் தனியாக செய்யுங்கன்னு சொல்லி போட்டேன். அவ்வளவு பாஸ் ஆகிட்டேன் நான். பாஸ் பாஸ் என்னப்ப தாஸ் தாஸ் பாஸ் பாஸ்ன்னு சொல்லி பயங்கர சந்தோஷத்தில் நான் என்ன செய்தேன்னு சொன்னான், சரி என்று டட்டா சொல்ல போகிறேன் அவருக்கு. ஆனாலும் நான் அவரோட நெருங்க தொடர்பில் இருப்பேன். என்னுடைய சந்தேகங்களை கேட்டு தெரிஞ்சு கொள்வேன். நியூஸ் வாசிக்கிறது முதல் அவருக்கு டெலிஃபோன் அடித்து போட்டு தான் நான் நியூஸ் வாசிப்பேன். தொடர்ச்சியாக செய்திகள் வரும், காத்திருங்கள் என்றும் உங்கள் தமிழ் கிழவன். மற்றது என்ன உண்டு, என்ன இந்த இந்த செய்திகள் வந்து இனி ஒரு புதிய சேனலில் வரும். அது நான் அந்த அந்த வேலைகள் நடந்து கொண்டிருக்குது. என்னுடைய இந்த சேனல்லையும் என்ன ஒரு சேனல், அதுவும் என்னுடைய சேனல் தான் வரும். அதுக்கும் உங்களுடைய ஆதரவை நாடி நிற்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்த காணொலியில் சந்திப்போம்.